வணக்கம் நேயர்களே, sathiyamsaathiyame நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வக்பு சட்ட திருத்த மசோதா மைனாரிட்டி அஃபேர்ஸ் மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜுவால் இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மீதான விவாதம் நடந்து வருகிறது. உள்துறை இலாக்காவினுடைய அமைச்சர் பதிலளித்து வருகிறார். அதை குறித்தே பேச இருக்கிறது இந்த அமர்வு. சிறுபான்மையினருக்கு எதிராகவும் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் என்று திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவையில் இன்று பல ஆதாரங்களை அடுக்கி பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று. congress, சமாஜ்வாதி உள்ளிட்ட பல கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை அவையில் இன்று பதிவு செய்திருக்கிறது. ஆனாலும் இந்த சட்டத்தை ஆதரிக்கவில்லை என்றால் அது ஒரு வரலாற்று பிழையாக மாறிவிடும். இந்த சட்ட மசோதாவை ஆதரிக்காதவர்களை வரலாறு மன்னிக்காது என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இன்று அவையில் பேசியிருக்கிறார். இந்த வக்பு சொத்துக்களை வைத்து அரசியல் நடக்கிறது என்றும் உள்துறை இலாக்காவினுடைய அமைச்சர் பேசியிருக்கிறார். இதை பற்றியே பேச இருக்கிறது இந்த அமர்வு. மூன்று விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். congress பேரியக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு இதாயத்துல்லா பங்கேற்கிறார். faira அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி, பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திரு தூத்துக்குடி செல்வம். மூவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். மூன்று பேருக்கும் வணக்கம். திரு ஹென்றி, நம்ம ஏற்கனவே பேசிய விஷயங்கள் தான் இன்னைக்கு இது பில்லை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன்னா, அதில் வந்து point number thirty, any government property identified or declared as Waqf property before or after the commencement of this act shall not be deemed to be Waqf property அப்படிங்கிறாங்க. இதுக்கு பின்னால ஐடென்டிஃபை பண்ணா இல்லை அப்படிங்கிறாங்க. அது ஒன்று சொல்லுங்க. ரெண்டாவது, இதில் அப்பாயின்மெண்ட் பண்றதுல நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. இதுல பல நபர்கள், ஒரு நான்கு நபர்கள் வந்து வேற வேற ஃபீல்டு சேர்ந்தவர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பெண்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு தான் சொல்றாங்களே தவிர அந்த பெண்கள் முஸ்லீமாக இருக்கணும் அப்படிங்கிறது இதுல குறிப்பிடப்படலை. ஒரு ஒரு வழக்கறிஞர், தேசிய அளவில் புகழ்பெற்ற வழக்கறிஞர், அப்புறம் நான் முஸ்லீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேர். அப்போ மொத்தம் ஒருவேளை ஒரு பதினஞ்சு பேர் போடுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்த்துக்கு பக்கம் நான் முஸ்லிம்ஸ் தான் வராங்க. இது சரியானதா இருக்குமா? இது
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டாவே நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். எங்கள் அண்ணன் செல்வண்ணனும் அதை ஏற்றுப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ
இன்றைக்கி வந்து வக்புக்கான சொத்துக்களில் வந்து நான் அடிக்கடி சொல்கிறது, இராணுவம் ரயில்வேக்கு அடுத்தபடியாக மிக அதிகப்படியான சொத்துக்கள் இந்த வக்பு அப்படிங்கிறது கொடை. ஆக்சுவலி கொடையாக இஸ்லாமிய பெருமக்களால் ஒரு நல்ல காரியங்களுக்காக, அதாவது ஒரு சமூக சேவையாக இருக்கலாம், ஒரு பள்ளியாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கலாம், அல்ல மதராசக்கள் அந்த மாதிரி பள்ளிகளாக இருக்கலாம், தர்காக்களாக இருக்கலாம், அல்லது மசூதிகளாக இருக்கலாம். இப்படி ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு பொது சேவைகளுக்காக அந்த இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அந்த நிலங்களை கொடையாக கொடுப்பதுக்கு பேர் தான் முதல்ல வக்பு. அந்த வக்பு அப்படிங்கிறதுக்கு வாரியத்தை வேறு பேரில் வச்சா சரியாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக வக்பு வாரியம்னு வச்சிட்டோம். இதுதான் வக்பு வாரியத்தோடைய வரலாறு. நிறைய பேர் வக்பு வாரியம்னாவே அது வக்புக்கும் இந்த வாரியத்துக்கும் சம்மந்தப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வேறு வாரியத்துக்கு பேர் வச்சா அது சரியாக இருக்காதுங்கிறதுனால இந்த வக்பு கொடைக்கான அது ஒரு வாரியம். இப்போ வாரியம் என்ன பண்ணுது, இதில் இரண்டு வகையாக பிரிச்சுக்கிறோம். வக்பு எஸ்டேட்டு, அந்த எஸ்டேட்டுக்கான நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு இந்தியாவில் பதிமூன்று மாநிலங்கள் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில், பஞ்சாபில், அதே போல் வந்து கர்நாடகாவில், வெஸ்ட் பெங்காலில், தெலுங்கானாவில், கேரளாவில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், ராஜஸ்தானில், ஜம்மு காஷ்மீரில், குஜராத்தில், tamilnadu, ஹரியானாவில். tamilnadu தான் ஆக்சுவலி பன்னிரெண்டாவது இடம் பட்டியல் படி. அதுக்கு முன்னாடி பதினோரு இடங்களில் பத்து இடங்கள் வட இந்தியாவை சார்ந்தது. அதை தான் நான் குறிப்பாக சொன்னேன், உலக பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய அம்பானி குடும்பம் இருக்கக்கூடியது ஒரு வக்பு சொத்துன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பத்து இடங்களில் இடம்பெறக்கூடிய அந்த நிலங்கள் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு எழுபதாயிரம் வக்புகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்தியா முழுவதுமே நிலத்தினுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக அளவில் ஏழாவது இடம் நம்ம இந்தியா வகிக்கிறது. முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். இதுதான் இந்தியாவினுடைய நிலப்பரப்பளவு. தமிழகம் நமக்கு பன்னிரெண்டாவது இடத்துல தான் ஆக்சுவலி இந்த வக்பு ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ தமிழகம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். இதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மில்லியன் ஏக்கர்ஸ் வந்து நமக்கு வக்புக்கு வந்து எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியாகவும் மூவபிள் ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது ஒரு நிறுவனங்களுக்கு சமய அந்த வகைப்படுத்தப்பட்ட அந்த ஒரு கல்வி சேவை அப்படி படுத்தப்பட்ட ஒரு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கு வகைப்படுத்தப்பட்ட நிலங்கள். மூவபிள் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னால் நீங்கள் வணிக நோக்கத்துக்காக தனிநபர்களால் எழுதி வைக்கப்பட்டு அவர்கள் எப்படி இந்த பரம்பரை தர்மகர்த்தா பராமரிக்கிறார்களோ நிர்வகிக்கிறார்களோ அப்படி நிர்வகிக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் தான் அது வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறோம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் மூவபிள் ப்ராப்பர்ட்டியாகவும் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியாக ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு ஏக்கரும் தமிழகத்தில் இருக்கிறதா ஒரு பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை சரியாக முறையாக நிர்வாகத்தை வந்து நிர்வகிக்கிறார்களா அந்த சொத்துக்களை வந்து பராமரிக்கிறார்களான்னு பார்க்கறது தான் வக்பு வாரியத்தினுடைய வேலை. ஏதாவது வழக்குகள் வந்து நீங்கள் வக்பு மேலே தொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்படி மாற்று மதத்தை சார்ந்தவர்களோ சமூகத்தை சார்ந்தவர்களோ அல்லது இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்தவர்களே கூட அந்த நிலத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுது, வக்பு இல்லாத நோக்கத்துக்காக பயன்படுத்தும் பொழுது அந்த இஸ்லாமை சார்ந்தவர்கள், அந்த மதரசாக்களை சார்ந்தவர்கள், அந்த தர்காக்களை சார்ந்தவர்களே புகார் தெரிவிக்கலாம். இப்போ இருக்கிற நடைமுறையில் இருக்கிற இந்த ஆக்டு இதுதான் பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆக்டு. நீங்கள் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ஜவஹர்லால் நேரு இருக்கும் பொழுது அதை கொண்டு வரப்பட்டது. அப்புறம் காலப்போக்கில் உங்களுக்கு வந்து நைன்டி ஃபைவ்ல அதை ம பாதுகாக்கப்பட்ட ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு ஆக்டு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதிமூணில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும் பொழுது மேம்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு பா பாதுகாப்பான ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து மிகச்சிறப்பான முறையில் இந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த வக்பில் நீங்கள் சொன்னபடி வழக்கறிஞர் இருக்கிறாரு, அதே போல் வந்து பிரசிடென்ட் இருக்கிறாரு, அதே போல் வந்து ஒரு ரெவென்யூ ஆஃபீஸர் வந்து ஒரு கலெக்டர் கேடரில் உள்ளவர் இருக்கிறாரு, ஸ்பெஷல் ஆஃபீஸர் இருக்கிறாரு, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்கிறாரு. இது எல்லாமே இருந்துகிட்ருக்கு. இப்போ இவங்களோட நியூ டிராஃப்டிங்கில் என்ன விஷயம்னா, இவங்க கொண்டு வந்திருக்கிற ஒரு ரெண்டு பாராட்டுதலுக்குரியது இருக்குது. அதை நம்ம முதல்ல பேசிடுவோம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே congress பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். அதில் என்னென்னா, ஒரு சமய இப்போ இஸ்லாமியருடைய அந்த சேவை செய்கிறேன்ட்டு ஒரு நிறுவனம் ஒரு இஸ்லாமியருடைய சொத்துல ஒரு வாடகைக்கு போய் இருந்தாலும் நீங்கள் அதை வக்பு சொத்துன்னு அவங்களே வந்து இப்போ எடுத்துக்கிட்டு நடைமுறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நெல்லையில் கூட ஒரு சொத்து முஸ்லீம் லீக்கை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த சொத்து, அவங்க அப்பா வந்து காதர் மொய்தீன் அப்படிங்கிறவர் அதை நீங்கள் நடத்திங்க, ஒரு சமூக சேவை செய்கிறீங்க, அதுக்காக அதை எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாரு. அந்த கட்டடத்தை பயன்படுத்திக்கிட்டு அங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க, ஏழை எளிய மக்களுக்கு அந்த நலத்திட்டங்களை செய்கிறாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு கிரயமாக ஆக்சுவலி எழுதியே கொடுக்குறாரு, வாடகை ஒப்பந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் மூன்று ஆண்டுகள் கழித்து இதை வக்பு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி அந்த இஸ்லாமிய அந்த அமைப்பு இஸ்லாமியர்களுடைய சொத்தை வஞ்சித்து ஆக்கிரமித்து இப்போ வரைக்கும் செயல்பட்டுருக்கு. மிகப்பெரிய ஒரு சொத்து. ஸோ அப்படி இப்போ முப்பத்தி ஆறு பேர் அதை சாதாரண சாமானிய மக்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்க. இப்போ அதில் என்ன சொல்லுது, நீங்கள் ஆவணத்தை நீங்கள் வக்பா கொடையாக எழுதி கொடுத்திருந்தால் மட்டும்தான் அது வந்து செல்லும், அது ஏற்புடையதாக இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா இஸ்லாமியர்களுடைய சொத்தையே ஒரு இஸ்லாம் அமைப்பு ஆக்கிரமித்து அபகரித்து வைத்திருப்பது மாபெரும் அபத்தம். அதில் நான் உடன்படுறேன். ஆனால் புகாரை யார் கொடுப்பது? மாவட்ட ஆட்சியர் விருப்பப்பட்டால் அந்த சொத்தை அவரே வந்து சுமோட்டோவாக எடுத்துக்கலாமா?
இது ஏற்புடையதாக அல்ல.
ஓகே.
அதே போல் அவரே வாதியாக இருப்பாராம்,
ஏற்புடையது அல்ல.
அல்ல அல்ல.
ஐயா இருங்கய்யா, அவரே வாதியாக இருப்பாரா, அவரே பிரதிவாதியாக இருப்பாரா, அவரே நீதிபதியாகவும் இருப்பாரா?
ஓகே.
இது எந்த வகையில் சார்? திருடனா திருடனாக தான் இருக்க முடியும், போலீஸ்னா போலீஸாக தான் இருக்க முடியும், நீதிபதினா நீதிபதியாக தான் இருக்க முடியும். இந்த மூன்று ரோலையும் ஒரே ஒரு நபர் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஏற்புடையதாக அல்ல. அதில் எனக்கு மாற்று கருத்து, மாற்று உடன்பாடு இருக்கிறது. ஸோ ஒன்று, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்கள வாழ வைக்கணும். நீங்கள் கரெக்டாக ஆனி மாதம் முப்பதாம் தேதி கல்யாணம் பண்ணிவிட்டு ஆடி மாதம் பிரித்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி சட்டத்தையும் கொண்டு வந்துட்டு அதை நீர்த்து போகக்கூடிய செயலையும் இதில் செய்திருக்கிறீர்கள். அதில் வந்து எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை. அதே போல் வக்புனுடைய அந்த சொத்துக்களை எல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்க, புதியதாக கணக்கெடுக்கணும், புதியதாக ஆவணத்தை சரிபார்க்கணும். ஏற்கனவே ஆவணங்கள் அத்துணையும் சரிபார்க்கப்பட்டு கொடையாக, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இருந்த அந்த சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குன்னா, நிலம் உங்களோடது, நீங்கள் ரெண்டு சாட்சிகளை வைத்துக்கிட்டு வக்பா கொடுத்துடலாம் வாய்மொழியாக, அதை சட்ட திருத்தம் மேற்கொண்டு காலப்போக்கில் பதிவு செய்து எழுதி வைக்கணும்னு கூர்ச்சிட்டு மாதிரி எழுதி பதிவு செய்யப்படாமல் கையில் எழுதி கொடுத்துருப்பாங்க ஒரு ரெண்டு சாட்சிகளை வச்சு. அதன் பிறகு நைன்டி ஃபைவ் பிறகு ரெஜிஸ்டர்ட் பண்ணணும். அந்த நிர்வாகத்தை வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அந்த ரேஞ்சில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அது எல்லாமே இப்போ சரியாக முறையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க கூடுதலாக நீங்கள் சொன்ன விஷயம், பெண்கள் மேல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகுந்த கருணை, சம உரிமை கொடுப்பதாக நினைத்து இரண்டு பெண் உறுப்பினர்களை சேர்க்க சொல்லியிருக்காங்க. அது பாராட்டுதலுக்குரியது, வரவேற்பிற்குரியது. அதே போல் பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கான சம உரிமையை குறைந்தபட்சம் முப்பத்தி மூன்று சதவீதமாக நிறைவேற்றினா நல்லா இருக்கும்.
ஓகே.
அது பாரதிய கட்சியை சார்ந்த பெண்களுக்குமே நான் அதை வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆனால் இந்த இரண்டு பெண்கள், அவர் இஸ்லாமியர்கள், ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, முஜ்லிக்கள் வந்து இங்கே முத்தலீக்களாக வந்து கோவையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இரண்டு பெண்கள் தான், ஆண் வாரிசு இல்லாத இடத்துல பெண்கள் செயல்படுகிறார்கள்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ வாரியத்தில் இரண்டு உறுப்பினர்களை வந்து நீங்கள் சேர்க்கறதுல மாற்று கருத்தே இல்லை. அவர்கள் யார்? என்னுடைய வீட்டை நான் ஆளுமை செய்யலாம், புறவாசல் வழியாக வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்கள் வர முடியாது. நான் ராமர் கோயிலில் ஒரு இஸ்லாமியர் போய் நிர்வாகம் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த செயல் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக இதை நான் வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன் நடுநிலையோட.
அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் பேசி முடிச்சிட்டோம்.
நான் எந்த மார்க்கத்துக்கும் எந்த சமூகத்துக்கும் ஆதரவானவனும் அல்ல, எதிரானவனும் அல்ல.
இருங்க சார், கொஞ்சம் இருங்க.
ஒரு பொது பார்வையில் இதை நான் பார்க்குறேன். அடுத்தபடியாக நீங்கள் இந்த மார்க்கத்தினுடைய புரிதலே இல்லாமல், மார்க்கத்தினுடைய நடைமுறைகளே தெரியாமல், சட்டத்திட்டங்கள் தெரியாமல் வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்களை நீங்கள் இதில் உறுப்பினர்களாக இணைச்சிங்கன்னு சொன்னால், என்னுடைய பெட்ரூமில் வேறு ஒருத்தங்களை நான் அனுமதித்தா என்ன நடக்குமோ அதுதான் இதில் நடக்கும். புறவாசல் வழியாக மறைமுகமாக இந்த வக்பு சொத்துக்களை திருடுவதற்கான, களவாடுவதற்கான, பகிரங்கமாக கபலீகரம் செய்வதற்கான நடைமுறைகள் தான் இந்த சட்ட திருத்தம் மூலமாக நடைபெறும் என்பது தான் என்னுடைய அழுத்த திருத்தமான ஆணித்தரமான கருத்து.
Okay okay
ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மடாதிபதிகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் எண்ணற்ற ஏக்கர் நிலங்கள் நாடு முழுவதும் இருக்கிறது. ஏன் ஜைன மதத்துக்கு சம்பந்தமானது, புத்த மதத்துக்கு சம்பந்தமானது, பார்சி மதத்துக்கு சம்பந்தமானது, கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு சம்பந்தமானது, இந்து கோயில்களுக்கு சம்பந்தமானது, இந்து சமய அறநிலைத்துறைக்கு சம்பந்தமானதுன்னு சொல்லி பல ஏக்கர் நிலங்கள் இந்த மண்ணில் இருக்கிறது. இப்படிப்பட்ட மதங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு புதிய சட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தாமல், அந்த சொத்துக்களை நீங்கள் பராமரிக்காமல் நிர்வகிக்காமல், கலெக்டர் சூமோட்டோவாக அது வழக்குகளை எடுத்து அது என்னோட அந்த கவர்மெண்ட் அரசாங்க சொத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் அதெல்லாம் கையகப்படுத்தாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மதங்களுக்கு பல ஆயிரம் சமயங்களுக்கு சொந்தமான அந்த சொத்துக்களை எல்லாம் அவர்களே அனுபவிக்கட்டும் நிர்வகிக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மார்க்கத்தின் மீது பாரபட்சமாக இந்த பாரதிய ஜனதா கட்சி இப்படி வக்பு சொத்துக்களை மாத்திரம் கன்னமிட்டு புதிய சட்ட திருத்தம் கொண்டு வருவதனுடைய நோக்கம் நமக்கு வெளிப்படையாகவே தெரிகிறது. இந்த சொத்துக்களை அபகரிப்பது தான் அவர்களுடைய நோக்கமாக நான் பார்க்கிறேன்.
okay okay
நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் நான் சொன்ன அத்துணை மதத்தின மதத்தினுடைய சொத்துக்கள் மீதும், அதே போல் மடாதிபதிகள், கோயில்கள், இப்படி பெரிய ஆதீனங்களினுடைய சொத்துக்களை எல்லாம் கூட இப்படி அரசு இதே போன்று பாரபட்சமின்றி அவர்கள் கையகப்படுத்தி அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு, நிலங்கள் இல்லாதவர்களுக்கு, வீடுகள் இல்லாதவர்களுக்கு patta போட்டு கொடுக்கும்னு சொன்னால் நிச்சயமாக வரவேற்பதிலே நான் முதல் ஆளாக இருப்பேன்.
okay okay okay
அதை தவிர்த்து வக்பு சொத்துக்கள் மீது மாத்திரம் இப்படி ஒரு கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு செயலை முன்னெடுப்பது தான் என்னால் ஏற்புடையதா ஏற்க முடியல, இது ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
okay okay.